திருப்புகழ் 478. முல்லை மலர் போலும் முத்தாய் உதிர்ந்தான நகை வள்ளை கொடி போலும் நற்காதில் இளங்காடு குழை முல்லை மலர் மாலை சுற்றாடு கொந்தாறு குழல் அலை போது அம் முல்கு சிலை வாழ் நுதல் பார்வை அம்பான கயல் கிள்ளை குரல் ஆர் இதழ் பூ எனும் போது முகம் முன்னல் கமுகார் களத்தோய் சுணங்காய முலை மலை யானை வல்ல குவடு ஆலிலை போலு சந்தான வயிறு உள்ள துகில் நூலிடை காம பண்டார அல்குல் வள்ளை தொடையார் மலர் கால் அணிந்தாடு பரிபுர ஓசை மல்லி சலியாட பட்டாடை கொண்டாட மயல் தள்ளு நடையோடு சற்றே மொழிந்து ஆசை கொடு வல்லவர்கள் போல பொன் சூறை கொண்டார்கள் மயல் உறவாமோ. அல்லல் வினை போக அசத்து ஆதி விண்டோட நயவுள்ளம் உறவாக வைத்து ஆளும் என் தாதை மகிழ் அள்ள மைய ஞான வித்தோது கந்தா குமர முருகோனே. அன்னநடையாள் குரப்பாவை பந்தாடு விரல் என்னுடைய தாய் வெண் முத்து ஆர் கடம்பாடு குழல் அன்னை வலிசேர் தனக்கோடு இரண்டான வள்ளி மணவாளா. செல்லும் உக ஏழ் கடல் பாழி விண்டோட அதிர வல் அசுரர் சேனை பட்டே மடிந்தே குருதி செல்ல திசையோடு விட்டு ஆடு சிங்கார முக வடிவேலா. தெள்ளு தமிழ் பாடி இட்டு ஆசை கொண்டாட சசிவல்லியோடு கூடி திக்கோர்கள் கொண்டாட இயல் தில்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலாவு பெருமாளே. அல்லல் வினை போக அசத்து ஆதி விண்டோட நய உள்ளம் உறவாக வைத்தாளும் என் தாதை மகிழ் அள்ள மைய ஞான வித்தோது கந்தா குமர முருகோனே தில்லைநகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலாவு பெருமாளே, குலவு பெருமாளே. இத்திருப்புகழ் முதல் 12 அடிகள் வேசியரின் அங்க நலத்தை வர்ணிப்பவை. பொதுமாதர் வலையில் வீழ்ந்து சிக்குறா வண்ணம் காப்பாயாக என்று வேண்டும் திருப்புகழ். துன்பத்தை அளிக்கும் வினையானது தொலையவும், அசத்தான குற்றங்கள் விலகித் தொலையவும், இன்பமான உள்ளம் பொருந்திடவும் அருள் வைத்து ஆளும் என் தந்தையான சிவபெருமான் மகிழ அப்பெருமானின் செவியில் குளிர்ந்து பொருந்த விதை போன்ற ஞான மூலப்பொருளை உபதேசித்த கந்தனே. ஞான வித்து ஓது கந்தா குமர முருகோனே. அன்னப்பறவை போன்ற நடையுடைய குறவர் மங்கை, பந்தாடும் விரல்களை உடைய எம் தாய், வெண்ணிற முத்துக்களை போன்ற கடப்ப மலர் அணிந்த கூந்தலை உடைய அம்மை, வன்மை உடைய கொங்கையான மலைகள் இரண்டை கொண்டவள் என்னும் வள்ளிநாயகியினுடைய கணவனே. மேகம் தங்குவதற்கு இடமான ஏழு கடல் பரப்புகளும் பிரிவுண்டு சிதறி ஒலி செய்ய வலிய அசுரர் படை அழிவுபட்டு இறந்து குருதி பரவி திக்குகளில் ஓடுமாறு செய்து விளங்கும் அழகிய திருமுகத்தை உடைய சுடர்வேலனே, தெளிவான தமிழ் பாடலை பாடி தெள்ளு தமிழ் பாடி இட்டு ஆசையினால் உன்னை புகழ்ந்து கொண்டாடவும் ஆசை கொண்டாட இந்திராணியின் மகளான தேவசேனையுடன் கூடி திக்குகளில் உள்ளவர் பாராட்ட நல் இயல்புமிக்க சிதம்பர கோபுரத்தில் மகிழ்ந்து விளங்கும் பெருமாளே, வல்லவர்கள் போல் பொன் சூறை கொண்டார்கள் மயல் உறவாமோ, அத்தகைய உறவு எனக்கு ஆகாமல் என்னை காப்பாயாக என்று வேண்டும் திருப்புகழ்.